வைட்டமின் நார்ச்சத்து நிறைந்த தென்னை மரத்தினுடைய தென்னங்குருத்து. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, சிறுசு சிறுசாக இப்படி சின்ன சின்னமாக இதை பீஸ் பண்ணி கட் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே நேரடியாக நாம் சாப்பிடலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைட்டமின் பி சி இருக்குது, வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருள். இது இயற்கையிலேயே கிடைக்கிறதுனால அப்படின்னால இதை நேரடியாகவே நாம் சாப்பிடலாம், பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம். இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, இது அல்சர், சுகர், தைராய்டு, கர்ப்பப்பை நோய் மற்றும் கிட்னியினுடைய சிறுநீரகக்கல் இவற்றை குணப்படுத்துவதற்கு நல்ல மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு இயற்கையான தென்னை மரத்தினுடைய குருத்து அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னா, இதை சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது கூட பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இதனோட நல்லா தேங்காய் பூ சேர்த்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இவற்றையும் சேர்த்து நல்லா ஒரு கடாயில் அடுப்பில் வச்சு நல்லா பொரித்து சாப்பிடலாம். ஸோ இந்த இதனுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுரையீரல் சளி, அல்சர் நோய்க்கு நல்லா மருந்தாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த எளிமையான தென்னங்குருத்து வந்து எல்லா இடத்துலையும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான அருமையான ஒரு பொருள். எனவே இதை அனைவரும் பயன்படுத்தி, அனைவருமே குழந்தை முதல் பெரியவர் வரை பயன்படுத்தி கொள்ளலாம்.